இப்போ சமீப காலமே தமிழ் சினிமாவில் என்ன நடந்துட்டு இருக்குன்னா, ஒரு சிறிய படங்களுக்கு திரையரங்குகள் ஒதுக்கீடு அப்படின்றது ஒரு பிரச்சனையாகவே இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்போ உங்க படத்தோட வெளியான ஒரு பெரிய படம் வந்து ஒரு பெரிய நிறுவனம் வந்து அதை வெளியிட்டுச்சு. அது அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏதாவது இருக்கா? அதனால ஏதாவது கிடைக்காம போச்சா?
ஆமாம்மா, வந்து இங்கே வந்து என்ன சிக்கல்னாங்க, தமிழரோட வாழ்க்கையை, தமிழருடைய கலாச்சாரம், அவங்களோட மொழி பண்பாட்டு கூறுகளை உள்ளடக்கி அவங்களோட அரசியலை பேசுகிற அசல் தமிழ் படமாக இருக்கிற படங்களுக்கு இங்கே வந்து மதிப்பே இல்லை. திடீர்னு ஒரு தெ தெலுங்கு படத்தை வெளியிடுவான், அதை வந்து நானூறு திரையரங்கத்தில் போடுவாங்க. திடீர்னு ஒரு ஹிந்தி படத்தை போடுவான், அதை ஒரு ஐநூறு திரையரங்கத்தில் போடுவாங்க. ஆனால் நம்ம உயிரை உருக்கி எடுத்து அந்த படத்துக்கு ஐம்பது திரையரங்கம் கூட கிடைக்காது. ஏன்னா இது எல்லாமே திரையரங்கள் முழுக்க கார்ப்பரேட் நிறுவனங்கள் கையில் அவங்களால நடத்தப்படுது. பெரும் முதலாளிகள் கையில் வந்து போயிட்டது. திரையரங்கு உரிமையாளர்களால் நடத்த முடியாம தான் அவங்க அதை வந்து எடுத்து நடத்துகிறாங்க. அதனால் திரையரங்கு உரிமையாளர்களாக இதில் வந்து உள்ளே போய் எதுவும் செய்ய முடியல. முன்னாடியெல்லாம் என்னென்னா, இப்போ என்னோட அழகிய திரைப்படமாகட்டும், சொல்ல மறந்த கதை, பள்ளிக்கூடம், அந்த படங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தீபாவளி, பொங்கல் இது மாதிரியான பண்டிகை நாட்கள்லாம் அது வெளியாச்சு. அதுவும் எட்டு படங்கள் பத்து படங்களுக்கு இடையில வெளியாகி அதெல்லாம் முதலிடத்துல ஓடிச்சு. அது கூட வெளியான பெரிய பெரிய பட்ஜெட் படங்கள் தோல்வி அடைஞ்சது. ஏன்னா அன்றையிலிருந்து இந்த காலம் வரைக்கும் பட்ஜெட்டுங்கிறது பிரச்சனை இல்லை, மக்கள் பார்க்குற மாதிரி அன்றைக்கு திரையரங்கங்கள் கிடைச்சிது. இன்னைக்கு அதுக்கு இடமே இல்லை. ஒரே அடிதான், அவங்க வந்து ஒரே படத்தை எண்ணூறு தொள்ளாயிரம் தேட்டரில் போடுவாங்க, நான் வாயை மூடிக்கிட்டு உட்காந்துக்க வேண்டியதான். இதை முறைப்படுத்த வேண்டிய திரைப்பட அமைப்புகள் இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை. அதை வந்து தீக்கிறதுக்கு இங்கே யாருமே கிடையாது. இப்போ தமிழ்நாடு அரசு வந்து நாலு விழுக்காடு வந்து இந்த பொழுதுபோக்கு வரியை வந்து குறைச்சிருக்காங்க. எட்டு விழுக்காடாக இருந்ததை நாலு விழுக்காடாக குறைச்சிருக்காங்க. அதனால் என்ன ஒரு லாபம் கிடையாது. தயாரிப்பாளர்களை நீங்கள் வந்து பாதுகாக்கணும்னு நினச்சா ஒரு வரையறை வேணும். மக்கள் வந்து நீங்கள் எல்லாரும் பார்க்கறதுக்கு வசதி ஏற்படுத்தணும். ஒரே படத்தை கொண்டாந்து எண்ணூறு தொள்ளாயிரம் திரையரங்களை போடுறதும், ஒரே ஒரு படத்தை காணாமல் அடிக்கிறதும் அது என்ன மாதிரியான ஒரு செயல்? அது மக்கள் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அது ஒரு பெரிய ஒரு வன் செயல், வன்கொடுமை இல்லையா அது? இது குற்றம் இல்லையா அது? இதை கேட்கறதுக்கு இங்கே வந்து யாரும் இல்லை. இதுக்கு ஒரு ஒழுங்குமுறையை உருவாக்குனா தான் தயாரிப்பாளர்களை காப்பாற்றப்படும். இப்போ நான் இன்னைக்கு இதை முடிச்சுட்டு இன்னும் ஒரு வாரமோ ரெண்டு வாரத்தில் எங்கள் படம் வந்து போயிடும். அடுத்தடுத்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் த படம் செய்யவே முடியல. இப்போ இந்த படமே கூட நாங்கள் எடுத்து அதை வந்து விற்பனை பண்ணலை. இது எவ்வளோக்கு எவ்வளோ மக்கள்கிட்ட வந்து செல்வாக்கு வருதோ அந்த ஓடுற வசூலை வச்சு தான் இந்த படத்தை வந்து ஓடிடின்னு சொல்லக்கூடிய தளங்கள் விலைக்கு வாங்குறாங்க. அந்த பெரிய பட்ஜெட் பெரிய நடிகர்கள் படத்தங்களை முதல்ல வாங்கிடுறாங்க அந்த முகத்துக்காக. அப்போ நீங்கள் நல்ல சினிமாக்கள் எப்படி உருவாகும்? அப்போ இதுக்கான தடை யார்? அதை சரி செய்ய வேண்டியது யார்? அது எவ்வளோ காலம் நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க போறீங்க? அதனால தான் நாங்கள் உட்காந்து நான் பேசிட்டு இருக்கேன்.